வணக்கம். பூத் கமிட்டி அமைக்க வழிவகுத்து கொடுத்த மாநில தலைவர் அருமை தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும், ஒருங்கிணைப்பாளராக மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கும், மற்படும் அசோகன் ஐயா அவர்களுக்கும், தஞ்சை மாவட்டத்திலே ஒருங்கிணைப்பாளராக செயலாற்றி கொண்டிருக்கின்ற ராஜமோகன் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு பூதலூர் ஒன்றியம்
புதுக்குடி.
ஒன்றியத்தில் அமைந்துள்ள கிராம கமிட்டி அமைப்பதற்காக நாங்கள் சென்றோம். முதலாக வளம்பகுடியிலே பூத்து கமிட்டி அமைக்கப்பட்டது. அதன் பிறகு புதுக்குடி ஊராட்சியில் மேல திருவிழாப்பட்டியிலே மரியாதைக்குரிய மூத்த தலைவர் ராமசாமி அவர்கள் தலைமையிலே இங்கே பூத்து கமிட்டி இப்பொழுது அமைக்கப்பட்டு முடிவடைந்து விட்டது. இதுபோன்று இன்னும் சில பல கிராமங்களிலே பூத்து கமிட்டி அமைப்பதற்கு செயலாற்றி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இதுபோன்று பூத்து கமிட்டிகளை அமைத்து ராகுல் காந்தியினுடைய கரத்தை வலுப்படுத்த சிம்மகம் சிரமப்பட்டு கிராமங்கள் தோறும் இந்த செல்வப்பெருந்தகையினுடைய அறிவுறுத்தலினுடைய இந்த கிராம கமிட்டியை செல்வப்பெருந்தகையினுடைய.
வணக்கம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வணக்கம். பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கும் வணக்கம். மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ராகுல் காந்தி அவர்களுக்கு வணக்கம். நமது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இதில் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து இருக்கிறேன். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு எண்பது எண்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். நம்ம குமரி ஆனந்தன் பாத யாத்திரை வந்தார். எங்கள் ஊர் வழியாக தான் வந்தார். மெயின் ரோட்டில் வந்து நான் க காங்கிரஸ் கொடி ஆர்ச்சு போட்டு என்னுடைய சொந்த செ செலவுலேயே எல்லா ஏற்பாடும் பண்ணி எல்லாருக்கும் தேநீர் விருந்து கொடுத்து எல்லாரையும் வரவேற்றேன். அதுக்கு பிறகு நல்லபடியாக தான் இருந்தது. இப்போ வந்து யாரும் கட்சியை வந்து யாரும் வந்து பார்க்குறதில்ல, நம்மளை கண்டுக்க மாட்றாங்க. அதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து மேலும் மேலும் கட்சி வளர்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை தலைவர் அவர்கள் செய்யும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உறுப்பினர் எங்கள் கிராமத்தில், எங்கள் பூதலூர் வட்டாரத்தில் நம்ம அன்பழகன் என்பவர் சேர்த்து கொண்டு இருக்கிறார்.
உங்கள் ஊர் சார்?
எங்கள் ஊரில் இப்போ மேலே திருவிழாப்பட்டி புதுக்குடி வில்லேஜு சேர்த்துருக்கோம். புதுசாக உறுப்பினர் சேர்த்துருக்கோம். அதுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.